நாம் இப்போ செய்ய போகிறது உளுந்தங்களி. உளுந்தில் ரொம்ப பெரிய சத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது தசை நார்களுக்கு, எலும்புகளுக்கு வலு. அப்போ குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாத்துக்குமே இந்த உளுந்தில் ரொம்ப பெரிய மருத்துவ குணம் இருக்குன்னு இப்போ பரவலாக நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. கருப்பு உளுந்து நிறைய இடங்களில் செய்கிறாங்க. கருப்பு உளுந்து நாங்கள் இட்லி பொடி தான் செய்துக்குவோம். அது ரொம்ப ஃபைபர் இருக்கும், செரிமானத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த உருண்டை உளுந்தில் தான் நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச மூன்று ஜென்ரேஷனாக நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த மெத்தடு கூட ரொம்ப பெரிய ஃபார்முலா. ஆனால் என்னோட அம்மாயி அவங்களோட எண்பத்தி ஆறாவது வயசில் இப்படி இன்ஸ்டண்ட்டாக ஒரு மெத்தடு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. உடனடியாக செய்து உடனடியாக கேசரி போல் நம்ம சாப்பிட்றது. நம்ம ஒரு கிலோ உளுந்தை நல்லா சுக்காக காய வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பலவாறான டிஷ் நாங்கள் செய்வோம். இப்போ நம்ம உளுந்தங்களி செய்வோம். தென்னங்கருப்பட்டி இது நீங்கள் பனங்கருப்பட்டி இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னாலும் தென்னங்கருப்பட்டி நீங்கள் உங்களோட கடைக்கார்ட்ட சொல்ல வச்சு வாங்கலாம். தென்னங்கருப்பட்டிங்கிறது கொஞ்சம் நல்லா ஒசரமாக கூட இருக்கும். அது கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இது போல் அவங்க போடுறது. கடைக்கார்ட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கிங்க. ரெண்டு கருப்பட்டியிலையுமே சேம் மருத்துவ குணம்தான். எனக்கு இது கிடச்சிருக்கு, அதனால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு மாதிரி வித்தியாசமான சுவையுமே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ இதை வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினீங்க அப்படின்னா நசுக்கி ஃப்ரிட்ஜுள்ளே வைக்கக்கூடாது. தேவையான அளவு மட்டும் உடச்சிக்கிட்டு மிச்சத்தை நாம் ஃப்ரிட்ஜுள்ளே கட்டியாகவே வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் கூட நீங்கள் அப்பப்போ எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். இவ்வளோ ஒசரம் வரையிலும் கூட இந்த தென்னங்கருப்பட்டி கிடைக்கிது. இப்போ பாருங்கள், நான் இந்த ஒரு துண்டு மட்டும் நான் இப்போ சின்ன அளவில் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம ஃப்ரிட்ஜுள்ளே அப்படி கட்டியாக ஸ்டோர் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி ஃப்ரிட்ஜுள்ளே வச்சிடலாம். இது கிலோ உங்களுக்கு நான் எழுதி விடுறேன் எவ்வளவுன்ட்டு. இப்போ இந்த போல் நல்லா கத்தியில் சீவிக்கலாம், இல்லைன்னா நல்லா நசுக்கிக்கணும் நைஸாக. இப்போ நான் நூறு டம்ளரில் ஒரு நூற்றம்பது பிடிக்கும். இந்த அளவுக்கு நல்லா தட்டி தட்டி கோபுரமாக மாவை எடுத்துக்கிறோம். ஒரு பவுலில் சேர்த்துட்றோம் ஒரு டம்ளர் மாவை. இப்போ இதில் நல்லெண்ணெயை ஒரு ஒரு டீஸ்பூன் இப்போ விடுறேன். நல்லா கரண்டியால் உங்களுக்கு கலக்கி விடுறேன். அது பாருங்கள், அதாவது புட்டு மாவு போல் பிடிக்கணும். இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு நல்லா வந்ததுன்னா எங்களை என்னோட அம்மாயிக்கு தான் நீங்கள் இதை நன்றி சொல்லணும். ஏன்னா நினச்ச உடனே இதை செய்திடலாம். அப்படி அவங்களாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி எனக்கு சொல்லி கொடுத்தது இன்ஸ்டண்ட்டாக. இப்போ கொஞ்சம் பத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கிறோம். அதை வந்து பிடிச்சோம்னா இது ஏன் இப்படி இந்த மாதிரி சிஸ்டம்னா, அப்போ பெரியவங்க இது போலெல்லாம் செய்ய மாட்டாங்க. இது போட்டோன்னா கட்டி விழாது. அதனால எனக்கு இப்படி அவங்க சொல்லி கொடுத்தது. இது போல் பதத்தில் எடுத்து வச்சிட்றோம். இப்போ நல்லெண்ணெய் கால் பங்கு ஊற்றுறோம்.
முக்கால் பங்குக்கு தண்ணீரை ஊற்றுறோம். இதை ஒரு வடைச்சட்டியில், கொஞ்சம் கனமான வடைச்சட்டியை வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு ஒரு கல் மட்டும் உப்பு போடுறோம், கல் உப்பு, கொஞ்சம் ஸ்வீட்டை தூக்கி கொடுக்க. இப்போ நம்ம ஒரு பங்கு மாவு எடுத்தோம் இல்லையா, ஒரு பங்கு வெல்லம். பாருங்கள், மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஈஸி. நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. சிம் பண்ணிவிட்டு மாவை கொட்டுறீங்க. நல்லா எடுத்து போட்டுக்கிறோம். இப்படி இப்படி கிளறாமல் தேய்ச்சி தேய்ச்சி விடுறோம். கட்டிகள் விழாது, அழகாக வெந்து வந்துடும். இதை தான் உப்புக்களின்னு சொல்கிறது. இது உங்கள் வீட்டில் நீரிழிவு நோயாளிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுகர் போடுறதுக்கு முன்னாடி இது போல் உங்களுக்கு பாருங்கள், இதிலே ரெண்டு டிஷ் வந்துருச்சு. இதை எடுத்து அந்த நீரிழிவு நோயாளிகள் கொஞ்சம் கூட உப்பு போட்டு நீங்கள் கொடுத்துடலாம். மெஷர்மெண்ட்டெல்லாம் இதே தான். கால் பங்கு எண்ணெய், முக்கால் பங்கு தண்ணி. இந்த ஒரு பங்கு மாவை வேக விட்டு நீங்கள் இப்படி எடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லாயிருக்கும், ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி வந்ததுக்கப்புறம் ஒரு பங்கு வெல்லத்தை போடுறோம், தேய்ச்சி தேய்ச்சி விடுறோம். சிம்மில் தான் இருக்குது. எல்லாம் நல்லா ஒன்று கலக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம்தான் பிடிக்கும். கேசரி செய்கிற நேரத்தை விட ரொம்ப கம்மியான நேரங்க. ஆனால் அளவுகள் நீங்கள் இவ்வளவு தான் போடணும், வெல்லம் ஜாஸ்தியாக போடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு நல்ல உதிரு உதிராக ஹல்வா போல் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் அப்படின்னு நினைக்கும் போதே உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதோட இந்த மூணு பொருளும் ஒன்று கலக்கும்போது இதை ஒரு அமிர்தம்னே சொல்லணுங்க. இந்த உளுந்தங்களியை, இந்த வெள்ளை உளுந்தம்பருப்பில் எங்களோட பாரம்பரிய இந்த உளுந்தங்களியை பாருங்கள், எவ்வளோ நிமிஷம் ஆச்சு. நான் லைவாக தான் காமிச்சேன். ஒரு மூன்றரை நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இதை வந்து ஆறு மணி நேரம் நீங்கள் வச்சுருக்கலாம். ஏன்னா நம்ம உடனடியாக செய்து சாப்பிட்றது தானே, கம்மியாக அப்பப்போ போட்டு செய்துக்கலாம். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். தென்னங்கருப்பட்டியும் போடலாம், பனங்கருப்பட்டியும் போடலாம். நல்லெண்ணெய் செக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும். ஏன்னா இது தோல் இல்லாத உளுந்துங்கிறதால உங்களுக்கு செரிமானமுமே ஆயிரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் என்றும் நலமுடன்.